பாதியில நின்னு போன படிப்பு, லாரி கிளீனர் வேல, உழைச்சு உயர்ந்த சூரியோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு தெரியுமா? தமிழ் சினிமாவுல முன்னணி காமெடியனா மட்டும் இல்லாம ஹீரோவாவும் கலக்கிட்டு வரக்கூடிய சூரி தன்னோட 46வது பிறந்த நாள கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ரசிகர்கள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ரஜினி, விஜய், அஜித், சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, தனுஷ் அப்படின்னு பல முன்னணி ஹீரோக்களோட படங்கள்ல இணைஞ்சு நடிச்சு தன்னோட தனித்துவமான நகைச்சுவையால தனக்கு அப்படின்னு ஒரு தனி இடத்த பிடிச்சுக்கிட்டாரு. வெறும் 7ஆம் வகுப்பு மட்டுமே படிச்சிருக்கக்கூடிய சூரி தன்னோட கடுமையான உழைப்பால இன்னைக்கு கோடீஸ்வரரா இருக்காரு. மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் அப்படிங்கிற கிராமத்துல முத்துச்சாமி மற்றும் வேங்கையர்க்கரசி அம்மாள் தம்பதிகளுக்கு மகனா பிறந்தவர் தான் சூரி. அண்ணன் தம்பி அப்படின்னு பெரிய குடும்பமா இருந்ததால அப்பாவோட வருமானம் மட்டும் போதல. இதனால 8ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்த சூரி பள்ளி படிப்பு பாதியிலேயே நிறுத்திட்டு கிராமத்துல கூலி வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாரு. சினிமாவுல நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையில சென்னைக்கு வந்த சூரி சினிமா வாய்ப்பை தேடி அலைஞ்சாரு. ஆனா கிடைச்சது என்னமோ லாரி கிளீனர் வேலை தான். இதனால வேலை செஞ்சுக்கிட்டே சினிமா வாய்ப்பை தேடினாரு. அப்பதான் மர்மதேசம் சீரியல்ல எலக்ட்ரிஷியனாவும் பெயிண்டராவும் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதையும் சரியா பயன்படுத்திக்கிட்டு தன்னோட கனவை நோக்கி நடந்தாரு. கடுமையான முயற்சிக்கு பின்னாடி மறுமலர்ச்சி படத்துல கூட்டத்துல ஒருத்தரா தலை காட்டக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறமா வெண்ணிலா கபடி குழு படம் சூரிக்கு ரொம்ப பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. அந்த படத்துல 50 பரோட்டா சாப்பிட்டா 100 ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னும், சாப்பிட்ட பரோட்டாவுக்கு பணம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னும் போட்டி நடத்தப்படும். போட்டியில கலந்துகிட்ட சூரி 50 பரோட்டாவை சாப்பிட்டுட்டு அன்னையில இருந்து பரோட்டா சூரி ஆனாரு. தனக்குன்னு ஒரு கிராமத்து ஸ்லாங்க உருவாக்கி கவனிக்க வச்ச சூரி சீரியஸான காட்சிகள்ல நடிச்சது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிப்பட்ட சூரி விடுதலை பாகம் 1 படத்துல மொத்தமா மாறி சிக்ஸ் பேக், நடை, உடை அப்படின்னு மொத்தத்தையும் மாத்தி கான்ஸ்டபிள் குமரேசனா மனசுல பதிஞ்சிட்டாரு. கான்ஸ்டபிள் குமரேசனை 2ஆம் பாதியில பார்க்க ரசிகர்கள் ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. கடுமையா உழைச்சு முன்னேறி இருக்கக்கூடிய நடிகர் சூரி சொந்த ஊரான மதுரையில அம்மன் உணவகம் அப்படிங்கிற பேர்ல ஹோட்டல் ஆரம்பிச்சு குறைவான விலையில தரமான உணவை கொடுத்துட்டு வராரு. மதுரையில ஃபர்ஸ்ட் உணவகத்தை தொடங்கி அதுக்கு பின்னாடி மதுரையை சுத்தி இருக்கக்கூடிய பல இடங்கள்ல கிளைகளையும் தொடங்கி இருக்காரு. தொழிலதிபரா மாறி இருக்கக்கூடிய நடிகர் சூரியோட சொத்து மதிப்பு 40 கோடி ரூபாய்க்கும் மேல இருக்கிறதா சொல்லப்படுது.